ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம அஸ்ட்ராலஜர் ALP Sampath Subramani சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இன்னைக்கான கொஸ்டின், இப்போ நீங்கள் வாஸ்து ரீதியாக நிறைய விஷயங்கள் வந்து மக்களுக்கு சொல்லிட்டு வரீங்க இல்லையா? அந்த வகையில் வாஸ்து ரீதியாக நம்ம வீட்டில் எந்தெந்த பொருள் எந்தெந்த இடத்துல இருக்கணும், எந்தெந்த பொருளெல்லாம் வைக்கக்கூடாது?
முதல்ல வாஸ்துக்கு பரிகாரம் என்ற பெயரில் நீங்கள் எந்த பொருளும் வீட்டில் வாங்கி வந்து வைக்கக்கூடாது. முதல் விஷயத்தை தெரிஞ்சுங்க. வாஸ்துபடி ஒரு வீட்டில் எந்த பொருள் எங்கே வைக்கலான்றதை தெரிஞ்சுக்கிறது செகண்டரி, அது செகண்ட் ஆப்ஷன். ஃபஸ்ட் ஆப்ஷன் என்ன? வாஸ்து குறைபாடை நீக்கிவிடும் இந்த பொருளை எதுவுமே வீட்டில் வைங்கன்னு சொன்னாங்கன்னா முதல்ல அந்த பொருளை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்காதீங்க, தயவு செய்து. ஒன்று. இரண்டாவது விஷயம், இந்த வாஸ்து என்பது எப்படி வேலை செய்கிறது? இப்போது வடகிழக்கில் வெயிட் வரக்கூடாதுன்னு சொல்கிறோம். ஒருத்தருக்கு வீடே 10க்கு 10 தான், ஒருத்தருடைய வீடே 10க்கு 10 தான். அப்போ அவருக்கு என்ன வாஸ்து சொல்லுவோம் சொல்லுங்கள்? அப்போது பங்களாக்கு தான் வாஸ்துவா, இருக்கப்பட்டவங்களுக்கு தான் வாஸ்துவா? இப்படிலாம் பல கேள்விகள் மக்களிடத்தில் எழும். வாஸ்து என்பது ஒரு மனிதனுடைய வாழ்வின் ஒரு அங்கம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய ப்ரீவியஸ் பர்த்தில் நீங்களுடைய கர்மாவின்படி தான் ஒருத்தனுக்கு வீடு அமையும். வீட்டின் அமைப்பின்படி தான் ஒருத்தனுக்கு மனைவி அமையும். மனைவியை அடிப்படையாக வைத்து தான் ஒருத்தனுக்கு தொழில் அமையும். அதனால தான் 1 4 7 10 கேந்திரஸ்தானங்கள். 4க்கு 4 7, 7க்கு 4 10, 10க்கு 4 லக்னம். இதை நல்லா புரிஞ்சுக்கிங்கண்ணா. அப்போ ஜாதகர் நல்லா இருந்தாருன்னா நல்ல கேந்திராதிபதிகள், கேந்திரா ஆதிபத்தியம் வந்து நல்லா இருந்ததுன்னா நிச்சயமாக நல்ல வீடு அமையும். சரி, இப்போ வாஸ்துபடி ஒரு வீட்டில் எந்தெந்த பொருள் எங்கெங்கே வைக்கலாம் அப்படின்ற ஒரு கேள்விக்கு நான் பதிலை கொடுக்கறதுக்கு முன்னாடி முதல்ல ஒருத்தனுடைய மனவேதனையை, சொந்த வீடு எனக்கு அமையாதா, நான் இத்தனை வருஷமாக வாடகை வீட்டில் இருக்கனே அப்படின்னு ஒருத்தர் இந்த வீடியோ பார்ப்பீங்க. அவர்கிட்ட போயிட்டு நம்ம வாஸ்துபடி இப்படி வைன்னு சொன்னால் அவர் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா அவர் கனவு முதல்ல வீடே இல்லை, அப்புறம் என்ன வாஸ்து அப்படின்னு ஒரு மனநிலை சில பேருக்கு இருக்கும். அப்போது முதல்ல கேந்திராதிபத்தியம் நல்லா இருக்கணும். ஒரு ஜாதகத்தில் 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம், லக்னம், இது 4 நல்லா இருந்ததுன்னா நிச்சயமாக சொகுசான வாழ்க்கை உண்டு. அப்போ சொந்த வீடு அமையணும். சொந்த வீடு அமைஞ்ச பிறகு அது வாசலை எங்கே வைக்கலாம் எங்கே வைக்கக்கூடாதுன்னு நம்ம பார்க்கலாம். ஆனால் அமையப்பட்ட வீட்டுக்கு ஒரு கேள்வி கேட்டாங்க. என்ன கேள்வி? இப்போ சொந்த வீடு அமையணும்னா நிறைய பேருக்கு ஏக்கம் இருக்கும். நிறைய பேருக்கு வந்து சொந்த வீட்டை விற்றுட்டு வாடகை வீட்டில் இருப்பீங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா வாஸ்து தான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. சரி சார், இப்போ நான் சொந்த வீட்டில் இருக்கேன், எனக்கு என்ன வாஸ்து, நான் என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, முதல் விஷயத்தை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். மனிதன் ஒரு இடத்துல எங்கே தப்பு செய்கிறாங்க அப்படின்னா, எப்பொழுதெல்லாம் வசதியை எதிர்பார்க்கிறீர்களோ, நம்ம ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுற மாதிரி ஒரு வழி வேணும், ஈஸியாக பால்கனிக்கு போகணும், ஈஸியாக நம்ம வந்து காற்றை பால்கனிலேருந்து ரசிக்கணும்னு நினைக்கும் போது இந்த ஈஸி ஈஸின்னு எப்போ நினைக்கிறீங்களோ, கொஞ்சம் தூரம் சுற்றிக்கிட்டு வந்தால் நல்லாயிருக்கும் வாஸ்து. அவ்வளோ தூரம் சுற்ற முடியாது. இங்கே ஒரு டோரை வைன்னு சொல்லி என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய வசதிக்கேற்றா போல் நீங்கள் ஒரு வழியை உருவாக்கும் போது அங்கே வாஸ்து தப்பாயிடுது. வாஸ்து தப்பாகிற இடம் எதுனா உங்களுடைய வசதியை எதிர்பார்க்கக்கூடிய இடத்தில் வாஸ்து தப்பாகி போகுது. இதுதான் உண்மையான விஷயம், சரிங்களா? அப்போது வாஸ்துல எல்லாருமே பண்ணுற தப்பு என்னென்னா, இந்த தென்மேற்கு என சொல்லக்கூடிய இடத்துல அவுட்டர் பெட்ரூம்ல இருந்து ஒரு துணி காயப்பட ஒரு பால்கனியோ, இல்லைன்னா வெளியே வந்து காத்தோட்டத்துக்கு ஒரு பால்கனியோ, இல்லை ஒரு டோரோ எக்ஸிட்டோ வச்சிடுறீங்க. இதுதான் மேஜரான மிஸ்டேக்காக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை, மனிதனுடைய ஒரு அங்கத்தை என்ன பண்ணுது, தனியாக பிரித்து செல்கிறது. அப்போது நீங்கள் வாஸ்துபடி இருக்குது வாஸ்துபடி இருக்குன்னு நினைப்பீங்க. ஆனால் தென்மேற்கு மூலை மாஸ்டர் பெட்ரூமில் ஒரு ஜன்னல் இருக்கும். இல்லைன்னா மாஸ்டர் பெட்ரூமில் என்ன பண்ணுவீங்க, தெற்கு பார்த்த ஜன்னல் வந்து இருக்கக்கூடாது ஒன்று. அந்த தெற்கு பார்த்த ஜன்னல் கூட கிழக்கு ஒட்டி இருக்கணும் ரெண்டு. தெற்கு பார்த்த நிச்சயமாக இல்லை மேற்க பார்த்த பால்கனிகள் அமைக்கக்கூடாது. மீறி அமைத்தால் அந்த வீட்டில் மிகப்பெரிய டிராபேக் ஆகிடும். இப்போது நம்ம பொருளை பற்றி கேட்டதுக்கு ஏன் பொருளை பற்றி பேசலை அப்படின்னா, பொருள் என்பது வடகிழக்கில் வெயிட் வைக்கக்கூடாது, தென்மேற்கில் வெயிட் வைக்கணும்னு நம்ம சொல்ல போகிறோம். ஆனால் அதை தாண்டிலும் ஒரு விஷயம் மேஜராக வேலை செய்யுதுன்னா எது வேலை செய்யுதுன்னா, தென்மேற்கில் இருக்கக்கூடிய பால்கனி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை சிதைக்குது. ஏன்னா அது நைருதியோடைய ஓப்பன். அந்த ஓப்பனில் போய் நீங்கள் துணி காய போடுறது, அந்த ஓப்பனில் உட்காந்து டெரஸில் பேசுறது, அந்த ஓப்பனில் உட்காந்து டீ சாப்பிட்றது, அந்த ஓப்பனில் உட்காந்து காற்று வாங்குறது, இந்த மாதிரி பழக்கங்கள் உங்களுக்கு இருக்குமா? ஒரு மனிதனுடைய முதுகு தண்டு என்பது தான் தென்மேற்குன்னு சொல்லக்கூடியது. அது என்ன பாதிப்படைந்து விட்டால் அவன் தொழிலில் ஜீரோவாகி அவப்பெயரை சம்பாதித்து கடனாகி மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகிறார். இதுதான் இங்கே பாயிண்ட்டு. இப்போ நீங்கள் தென்மேற்கில் ஒரு பால்கனி வச்சுட்டீங்க. இப்போ வடகிழக்கில் வெயிட் வைக்கக்கூடாது, வைக்கல. தென்கிழக்கில் கிச்சனு, வடமேற்கில் ஒரு பெட்ரூம், இதெல்லாம் கரெக்டாக இருக்குது சார். நீங்கள் சொன்ன மாரி நான் எந்த பொருளையும் எல்லாத்துலேயும் கரெக்டாக வச்சுருக்கேன். தென்மேற்கு பெட்ரூமில் வந்து பீரோ வச்சுருக்கேன், வடக்கு பார்த்து வச்சுருக்கேன், இதெல்லாம் கரெக்டாக இருக்குன்னா வாழ்க்கையில் மாற்றம் இல்லையேனா இப்போ இவர் தவறு செஞ்சிருப்பார். தென்மேற்கு மூலையில் இருக்கக்கூடிய மாஸ்டர் பெட்ரூமில் ஒரு பால்கனி இருக்கும். அந்த பால்கனி என்ன பண்ணும், இவர் வாழ்க்கையே பாழாக்கிடும். அப்போது பால்கனி அமைப்பதில் மிக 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 கவனம் தேவை. பால்கனி எங்கே அமைக்கணும், ஏன் அமைக்கணுன்ற ஒரு கொஸ்டின் வரணும். முதல்ல பால்கனி எதற்கு? காத்தோட்டமாக இருக்கணும், துணி காய போடணும், வெளியே போய் பண்ணணும். அந்த பால்கனிகள் எங்கே அமைக்கப்பட வேண்டும்? வடகிழக்கில் அமைக்கப்பட வேண்டும். இல்லைன்னா வீட்டை சுற்றி அடித்து பால்கனியை என்ட்ரன்ஸ் ஒரே இடத்தமாக வச்சு வீட்டை சுற்றி வர மாதிரி பால்கனி அமைக்க வேண்டும். நீங்கள் நைருதியில் மட்டும் ஓப்பன் பண்ணி பால்கனி அமைச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையை அது சிதைத்து விடும் என்பதில் துளி அளவும் மாற்றம் இல்லை.
அதனால் இன்னிலேருந்து நீங்கள் மக்கள் அனைவருமே உங்களுடைய வீட்டில் பால்கனி எந்த அமைச்சிருக்கீங்க பாருங்கள். தென்மேற்கில் பால்கனி இருக்கா, வீடை மாற்றிடுங்க. வாடகை வீடு தான் மாற்றிடுங்க. சொந்த வீடாக இருந்தால் பால்கனியை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இதை க்ளோஸ் பண்ணிங்கன்னா 90 டேஸில் உங்கள் வாழ்க்கை மாறும். சும்மா வந்து இது வந்து மாயாஜால வித்தெல்லாம் கிடையாது, உண்மையாக ரிசல்ட்டை கொடுக்கும். புரியுதுங்களா? வாஸ்து என்பது இமிடியேட் ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் நீங்கள் அனைத்து பொருட்களையும் அனைத்து இடத்திலும் சரியாக வைத்திருந்தாலும் கூட சில இடத்திலே நீங்கள் செய்கின்ற தவறு, நீங்கள் பொருளை மாற்றி மாற்றி வச்சும் பலன் அனுபவிக்கல நீங்கள் நினைப்பீங்க. காரணம்னா இந்த நைருதியில் இருக்கக்கூடிய ஓப்பன், இந்த நைருதி ஓப்பனை க்ளோஸ் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய சப்ஜெக்டில் நீங்கள் பொருளெல்லாம் கரெக்ஷன் பண்ணி வைக்கும்போது உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஒரு சிலிண்டர் ஆகட்டும், ஒரு அக்னி ஆகட்டும், நெருப்பாகட்டும், அது வந்து அக்னி மூலையில் தான் இருக்கணும். வயிற்று பொருட்கள் வடகிழக்கு பகுதியில் வைக்காதீர்கள். அதேமாதிரி தென்கிழக்குக்கும் தென்மேற்குக்கும் இடைப்பட்ட காலம், அதாவது தென்கிழக்கிற்கும் தென்மேற்குக்கும் இடைப்பட்ட சென்டர் ஆஃப் the பிளேஸில் தயவு செஞ்சு பாத்ரூமை கொண்டு வராதிங்க. ஹாஸ்பிட்டல் விரயங்கள் அது நடந்து கொண்டே இருக்கும் என்பது உறுதியான விஷயம். ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும், அச்சம் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் இதெல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் மேஜரான பாயிண்ட்டு, ரொம்ப டெப்த்தான பாயிண்ட்டு. நைருதி ஓப்பன் இருக்கக்கூடாது, தென்கிழக்குக்கும் தென்மேற்குக்கும் இடையில் பாத்ரூம் வரக்கூடாது, வடகிழக்கில் வயிற்றில் இருக்கக்கூடாது, வயிற்று இருக்கக்கூடாது. அக்னி மூலையில் மட்டும்தான் நெருப்பெரிய வேண்டும். இல்லை என்றால் வடமேற்கில் தாராளமாக இருக்கலாம். ஐ சீலிங் லோ ரூஃப் போடுறதுல ரொம்ப கவனம் வேணும். நீங்கள் முதல் ப்ரியாரிட்டியாக எடுத்துக்க வேண்டியது தென்மேற்கு தான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை குறிக்கக்கூடிய இடம், அடுத்த வம்சத்தை குறிக்கக்கூடிய இடம். தென்மேற்கு ஓப்பன் ஆகாது, பால்கனி இருந்தால் மூடிவிட வேண்டும்.
சார், வாஸ்துவை பற்றி நீங்கள் இவ்வளோ விஷயங்கள் ஒரு வீட்டுக்காக மட்டுமே சொல்லியிருக்கீங்க. இப்போ வீட்டில் வைக்கக்கூடிய பொருட்கள் அப்படிங்கும்போது முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய இரண்டு பொருளை நான் கேட்குறேன். ஒன்று வந்து தண்ணீர் குடம், இன்னொன்று வந்து அரிசி பானை. இது ரெண்டுமே ரொம்ப மஸ்ட்டு, எல்லாரும் அன்றாடம் பயன்படுத்தக்கூடியது. இது ரெண்டும் எங்கே இருந்தால் சிறப்பு?
ரைட். இப்போ வந்து ஆதி காலத்தில் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வெளியே இருக்கும், பாத்ரூம் வீட்டுக்கு வெளியே இருக்கும். இது ரெண்டுமே நல்லா புரிஞ்சுங்க. கிச்சனும் பாத்ரூமும் அவுட்டரில் தான் இருக்கும். இன்றைக்கி கிச்சன் நம்ம தென்கிழக்கு மூலையில் போடுறோம், சரிங்களா? இப்போ கிச்சன் என்பது அடுப்போடி என்பதே ஒரு சுக்கிரன் ஏரியான்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே ரியாலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா அது சனியோடைய ஆதிக்கம். அடுப்புனா கறி, அடுப்பு என்பது கறியை குடிக்கக்கூடிய இடம், நெருப்பை குடிக்கக்கூடிய இடம். இப்போ அந்த சனி இருக்கிற இடத்துல திரும்ப வந்து கிராசரி ஐட்டம் வைக்கக்கூடாது என்பது வாஸ்துவில் ரொம்ப நுட்பமான விதிகளில் நுழைக்கும் போது சில பேருக்கு புரிஞ்சிக்க முடியும். நீங்கள் இந்த கிராசரி ஐட்டம் வைக்கிறதுக்கு தென்கிழக்கில் இருக்கக்கூடிய தென்மேற்கு அல்லது மேற்கு மத்தியமத்தில் வச்சுக்கணும். தென்கிழக்கில் இருக்கக்கூடிய தென்மேற்கு அல்லது மேற்கு மத்தியமத்தில் வைப்பது சிறப்பு.
வடமேற்கில் தாராளமாக நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். வடகிழக்கில் என்றைக்குமே எந்த பொருளுமே வரக்கூடாது. அது தண்ணியாகட்டும், அரிசியாகட்டும், உப்பாகட்டும் எதுவும் வரக்கூடாது. வெயிட்லெஸ் பொருள்லாம் வைக்கலாம்னு சில பேர் சொல்கிறாங்க, அந்த மாதிரி வைக்கக்கூடாது. அதேமாதிரி வீட்டோடைய மாஸ்டர் பெட்ரூமில் நிச்சயமாக கிராசரி ஐட்டம் உள்ளே வரக்கூடாது. கிராசரி ஐட்டம் வருது அப்படின்னா அது தென்கிழக்கில் இருக்கக்கூடிய தென்மேற்கு பகுதியில் வந்து விட வேண்டும். தென்கிழக்கில் இருக்க வடமேற்கில் பூஜை ரூம் வந்து விட வேண்டும். அப்படி இல்லைன்னா வடமேற்கில் ஒரு வடமேற்கை ஒதுக்கி அது கிராசரி ஐட்டமாகவோ நீங்கள் வந்து பூஜை ரூமாவோ ஒதுக்கிப்பது சிறப்பு.
சரி, இப்போ நீங்கள் பூஜை ரூம் அப்படின்னு சொல்லும்போது அதில் முக்கிய பங்கு சாம்பிராணி வகிக்குது இல்லையா? ஸோ இந்த சாம்பிராணியை வீட்டில் எந்தெந்த இடத்துல ரொம்ப மஸ்ட்டாக போடணும்?
சாம்பிராணி புகை என்பது போடுவது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து நான் மறுபடியும் சொல்லியிருக்கேன் நிறைய வாட்டி, சாம்பிராணி புகை நீங்கள் எல்லா திசையிலும் காட்டுங்க. ஆனால் லாஸ்ட்டாக எடுத்துகிட்டு போயிட்டு அந்த சாம்பிராணியை வைக்கும்போது வடகிழக்கில் மட்டும் வச்சிடாதீங்கன்னு சொல்லுவேன். நீங்கள் வடமேற்குலையும் தென்கிழக்குலையும் மட்டும்தான் நெருப்பை வைக்க வேண்டும். அப்போது நெருப்பை ஏற்ற வேண்டிய இடம் எது? வடகிழக்கு, தென்கிழக்கு. நெருப்பை வைக்க வேண்டிய இடம் எது? வடகிழக்கு, தென்கிழக்கு. அப்போது வடக்கிலும் கிழக்கிலையும், வடகிழக்கிலையும் தென்மேற்குலையும் நிச்சயமாக நீங்கள் சாம்பிராணி புகை எதுவுமே வைக்கக்கூடாது. தென்கிழக்கிலையும் தென்மேற்கிலையும் சாம்பிராணி புகையை வச்சிடணும். காட்டுறது 4 பகுதிக்கும் தாராளமாக காட்டலாம்.
ரொம்ப அருமையான தகவலாக வாஸ்துப்படி ஒரு இல்லம் வந்து எப்படி அமையணும் அப்படின்னு பொதுமக்களுக்காக நீங்கள் சொன்னது வந்து ரொம்ப அருமையாக இருந்தது சார். நன்றி.
நன்றி மேடம்.